இந்த வருடம் 2024ல் நம்ம தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு ஒருங்கிணைச்ச மிஸ் கூவாகம் 2024ங்கிற ஒரு நிகழ்ச்சி நேற்றுக்கு தானே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் இருக்கிற மகா கோவிலுக்கு நிறைய திருநங்கை மக்கள் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் இது வெறும் திருவிழாக்கள் அந்த மாதிரியானதான் யோசிக்கிறாங்க. பட் பல காலமாக கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாக திருநங்கைகள் தன்னோட பாலின அடையாளத்தை வெளியில சொல்லக்கூட முடியாத ஒரு சூழல் இருந்தது. அவங்கள வெளியில சொல்றவங்கள அடிச்சு துன்புறுத்துற சமூகம் தான் இன்னைக்கு இருக்கிற இந்த சொசைட்டி. அந்த சொசைட்டில எனக்கான அடையாளத்தை, என்னுடைய பாலின அடையாளத்தோடு நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு திருநங்கைகளும் இந்த கூவாகத்துல நடக்கக்கூடிய இந்த 10 நாட்கள் திருவிழால பல்வேறு கிராமங்கள்ல இருந்து இங்க வந்து பங்கெடுத்து தன்னுடைய பாலின சுய பாலின அடையாளத்தோட இங்க கொஞ்ச நாள் 10 நாள் வாழ்ந்துட்டு 11வது நாள் மறுபடியும் ஒரு பழைய வாழ்க்கைக்கு, ஒரு கொடூரமான வாழ்க்கைக்கு போற.